வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு ப்ளஸ் ரசம் சேர்ந்து நம்ம முறையாக பதங்க ஏற்றி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து எடை போகாமல் அந்த ரசம் ப்ளஸ் அந்த கல் உப்பு கட்டு ரெண்டும் சேர்ந்து உப்பு கட்டு. இப்போ இது கன்னில் அடித்தாலும் நமக்கு வந்து உருகி கண் விட்டு ஆடும். இப்போ பார்த்திங்கன்னா ரசமும் உருகிட்டுருக்கு. ரசம் ப்ளஸ்ஸு உப்பு ரெண்டும் சேர்த்து பதங்கம் ஏற்றி முறையாக எடுத்து வச்சது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கன்னில் வந்து அடிக்கிறோம். அந்த ரசமும் உப்பும் சேர்ந்தே உருகி நமக்கு ஒரு கட்டாக இருக்கும். இப்போ இந்த கட்டு பயன்படுத்தி நவ பாசானம் மட்டும் கிடையாது, 64 வகை பாசானத்தையுமே கட்டி உருகி சிலையாவோ மணியாவோ எந்த சேப்புக்கு தேவையோ அந்த மாதிரியான சேப்பில் இந்த உப்பு கட்டு பயன்படுத்தி செய்ய முடியும். இனி வரும் பதிவுகளில் எல்லா பாசானத்தையுமே ஒன்றா சேர்த்து கட்டக்கூடிய தனித்தனியாக பாசானங்களை காட்டிட்டு அதை உருகி உங்களுக்கு மணியாவோ இல்லை எந்த வடிவத்துலேயோ உங்களுக்கு அதை நம்ம வீடியோவாக கொடுக்கலாம். இப்போ இந்த உப்பு ப்ளஸ் அந்த ரசம் சேர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 டிகிரிக்கு மேலே உருகி நிற்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதை தண்ணியில் இதுவும் கரையாது, ஆசிட்லையும் கரையாது. இப்போ ஆசிட்டில் போட்டிருக்கோம், அதாவது திராவகத்தில் போட்டிருக்கோம். இப்போ இதில் திராவகம் தானதுக்காக ஒரு கம்பியை விட்டு பார்ப்போம். அதாவது காப்பர் கம்பி விட்டு பார்த்தா அது பச்சை ஆகும். கொதிக்க வச்சு இருக்கும் இப்போது, அதனால தான் அந்த பபுள்ஸு எதுவுமே ஆகாது. அந்த உப்பு ரசம் சேர்ந்த உப்பு கரையாது. தண்ணியில் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது, கரையாது, அப்படியே இருக்கும். அதனுடைய எடையும் குறையாது. இதுதான் வந்து ரசம் ப்ளஸ் உப்பு சேர்ந்த உப்பு கட்டு. இதுக்கு முன்ன பதிவில் பார்த்துருப்பீங்க கல் உப்பு கட்டு மட்டும். இது ரசம் கல் உப்பு சேர்ந்து பதங்கம் ஏற்றி முறைப்படுத்திருந்து தான். இது உருகி கண்விட்டு ஆடக்கூடியது. இதை பயன்படுத்தி எல்லா வகையான பாசானங்களையும் கட்டி உருகி எடுக்க முடியும். நெருப்பு நிற்கக்கூடிய இதான் நம்ம இந்த பாசானங்களை கட்டி நம்ம எடுத்துக்கலாம். இனி வரும் பதிவில் பாசான கட்டு வகைகள், நவ பாசானம் மட்டும் இல்லை, 18 வகையான பாசானங்களையும் ஒன்றா கட்டி அதை மணியாகவும் வடிவங்கள் எதை வேணாலும் கொடுத்து நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.